என் தேவனுடைய அருமையான அன்பு பிள்ளைகளே, HOLY MOTHER TV என்ற இந்த தொலைத்தொடர்பு சாதனம் மூலமாக உங்களை நாங்கள் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி கொள்கின்றோம். கிறிஸ்து பிறப்பு விழா ஒரு மிகப்பெரிய ஒரு கொண்டாட்டமாக இந்த நாட்களிலே நாம் கொண்டாடி மகிழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த கிறிஸ்து பிறப்பு விழா நமக்கு கூறுகின்ற ஒரு செய்தி என்ன என்று சொல்லி யோசித்து பார்க்கின்ற பொழுது, திருப்பாடல் ஆசிரியர் நாற்பத்தி மூணாவது திருப்பாடலிலே இப்படியாக ஜெபிக்கிறார். என் நெஞ்சே, நீ நம்பிக்கை இழப்பது ஏன்? நீ கலக்கம் வருவது ஏன்? கடவுளையே நம்பியிரு. என் கடவுளின் மீட்பு செயலில் முன்னிட்டு இன்னும் நான் அவருக்கு நன்றி செலுத்துவேன் என்ற ஒரு அற்புதமான வரிகளின் மூலமாக கடவுள் இந்த உலகத்தை தன் மகனின் மூலமாக பாவத்திலிருந்தும் சாபத்திலிருந்தும் நோயிலிருந்தும் பலவிதமான பிரச்சனையிலிருந்தும் ஒவ்வொரு நாளும் தம் மகன் இயேசுவின் மூலமாக மீட்பு கொடுக்கின்ற ஒரு மாபெரும் மகிழ்ச்சியான செய்திதான் கிறிஸ்து பிறப்பு விழாவாக நாம் கொண்டாடி நாம் மகிழ்ந்து கொண்டிருக்கிறோம். கடவுள் நம்மோடு எந்நாளும் பேசுகின்றவராகவே இருக்கிறார். இந்த உலகத்தில் இருக்கின்ற ஒவ்வொரு படைப்பும் ஆண்டவருடைய மிகப்பெரிய ஒரு கொடையாகவே இருக்கிறது. அதிலும் மனிதனுடைய பிறப்பு என்பது கடவுள் கொடுத்த மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம். அது ஒரு ஆசீர்வாதத்தின் அடையாளமாக இருக்கிறது. கடவுள் மனிதனை தன்னுடைய உருவிலும் சாயலிலும் படைத்தார். அந்த மனிதன் கடவுள் கொடுத்த அந்த மேன்மையையும் மகத்துவத்தையும் இழந்து போகின்ற பொழுது மீண்டுமாக கடவுள் அவனை தேடி வருகிறார். இதைத்தான் தொடக்க நூலிலே நாம் பார்க்கின்றோம். ஆதாம், நீ எங்கே இருக்கிறாய் என்று சொல்லி கடவுள் அவனை தேடி வருகின்ற ஒரு அன்பை நாம் காண்கின்றோம். ஆதாம் சொல்கின்றான், கடவுளே, உம்மை பார்த்து நான் அஞ்சி நான் உம்முடைய திருமுனிலிருந்து விலகி போய்விட்டேன் என்று சொல்லுகின்ற பொழுது கடவுள் மீண்டுமாக கீழ்ப்படியாமையினால் இழந்த அவனுக்கு கொடுக்கின்ற அந்த ஆசீர்வாதத்தை மீண்டும் கொடுப்பதற்காக இதோ தொடக்க நூலிலே ஒரு மிகப்பெரிய ஒரு நற்செய்தியை கடவுள் கொடுக்கின்றார். உனக்கும் பெண்ணுக்கும் ஒரு பகை உண்டாக்குவோம் என்று சொல்லி ஆதியிலே கொடுத்த அதே செய்தியானது அன்னை கன்னிமரியார் மூலமாக தன் மகனை இந்த உலகத்திற்கு கொடுத்ததே அந்த ஆசீர்வாதத்தினுடைய மிகப்பெரிய ஒரு இறுதியின் உச்சக்கட்டமாக இருக்கிறது. எனவே அத்தகைய ஆசீர்வாதத்தை தான் நாம் ஒவ்வொரு நாளும் நாம் தேடி ஓடிக்கொண்டிருக்கிறோம். எனவே இயேசுவினுடைய பிறப்பு என்பது தன்னுடைய மகனின் மூலமாக ஒவ்வொருவரையும் தன்னுடைய சொந்த பிள்ளைகளாக ஆண்டவர் மாற்றியது.
ஆதாமிலே நாம் இழந்த அந்த சந்தோஷத்தையும் ஆதாமிலே நாம் இழந்த அந்த ஆசீர்வாதத்தையும் மீண்டுமாக தன் மகனின் மூலமாக பெற்றுக்கொள்வதுதான் கடவுளுடைய மிகப்பெரிய ஒரு விருப்பமாக இருந்தது. எனவேதான் கடவுள் இந்த உலகத்தை எவ்வளவு தூரத்திற்கு அன்பு செய்தார் என்றால், தன்னுடைய ஒரே மகனையே இந்த உலகத்திற்கு கொடுக்கின்ற அளவிற்கு அன்பு செய்தார் என்று சொல்லி யோவான் நற்செய்தியிலே மூன்றாவது அதிகாரம் பதினாறாவது திருவசனத்திலே நாம் வாசிக்கிறோம். அப்படியாக என் தேவனுடைய அருமையான அன்பு பிள்ளைகளே, மீண்டுமாக கடவுள் நம் மீது எவ்வளவு அன்பு வைத்திருக்கிறார் என்றால், போர்கள், கலகங்கள், பிளவுகள், ஏற்றத்தாழ்வுகள், இன்னும் மனிதனை மதிக்காத செயல்கள் நடைபெற்று கொண்டிருக்கின்ற இந்த காலகட்டத்திலும் கூட மீண்டுமாக ஆண்டவர் மறு உருவமாக, அமைதியின் மறு உருவமாக மனு உருவெடுத்த மாபெரும் கிறிஸ்துமஸ் கொண்டாட்டமானது நம் ஒவ்வொருவருக்கும் மீண்டுமாக ஒரு மகிழ்ச்சியும் ஒரு ஆசீர்வாதத்தையும் கொடுக்கும். எனவே இயேசுவை நாம் உண்மையான நம்பிக்கையோடு நாம் தேடி வருகின்ற பொழுது, இயேசுவை நாம் உண்மையான நம்பிக்கையோடு நாம் தேடுகின்ற பொழுது, நாம் இழந்து போயிருக்கின்ற எல்லாவற்றையும் மீண்டுமாக ஆண்டவர் ஆசீர்வாதமாக கொடுத்து நம்மை நிறைவு செய்கிறார். எனவே இத்தகைய ஒரு ஆசீர்வாதத்தை கிறிஸ்துமஸ் பெருவிழாவை அன்று நாம் நிறைவாக பெற்றுக்கொள்ள இயேசு ஆண்டவரை தொடர்ந்து நாம் விசுவசிப்போம். அவருடைய பிறப்பு நம் ஒவ்வொருவருக்கும் மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதமாக மாறட்டும் என்று சொல்லி இந்த கிறிஸ்துமஸ் பிறப்பிலுடைய அன்பின் நற்செய்தியை உங்களோடு நாங்கள் பகிர்ந்து கொண்டு மீண்டுமாக இயேசு உங்களுடைய குடும்பத்திற்கு நிறைவான ஆசீர்வாதத்தை கொடுப்பாராக. எனவே அனைத்து மக்களுக்கும் கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு வாழ்த்துக்களை அன்போடு நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம்.